ரெகுலராக ஃபெஸ்டிவல்ஸ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்தால் இங்கே தான் எடுப்பேன்.
நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
Velavan store super.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
ஓம் சக்தி கோயில் மாலை போட்டு வந்தோம். நாங்கள் ஈரோட்டில் நாங்கள்லாம் ஒரு கேம்பு வந்தோம், வந்து பார்த்துட்டு வரோம்.
அதனால போய் சரி ரொம்ப கூட்டமா இருக்குது, பார்க்க முடியல. அதனால சரின்ட்டு ஏதோ வந்துட்டு வந்து இந்த இடத்த பார்த்துட்டு போனதே எங்களுக்கு சந்தோஷம்.
கேப்டன் அவர்களை எவ்வளவு மிஸ் பண்றீங்கன்னா எப்படி பாக்குறீங்களா? இந்த மாதிரி தலைவர்கள் வந்து இப்ப இல்ல, எப்படி ஐஜேகே சார்பா எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு கருணை உள்ளம் கொண்ட ஒரு கருமை நிற பொன்மன செம்மல் அப்படின்னா அது கேப்டன் விஜயகாந்த் சார் தான். அவர் இல்லாத சூழலை வந்து இப்ப அரசியல்ல அவர் இல்லாத ஒரு வெற்றிடமாக இருக்க மாதிரி தான் ஒரு தோற்றமளிக்கிறது. ஏன்னா மிகப்பெரிய ஒரு ஏழை பங்காளனாக அனைவருக்கும், அதாவது இல்லாதவர்கள் அனைவருக்கும் உதவக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவனாக இருந்தார். அவர் இன்று இருந்திருந்தால் அந்த அரசியல் நிலைமை என்பதே மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இருந்திருக்கும். அவர் இல்லாதது அரசியல்ல ஒரு மிகப்பெரிய இழப்பு. அது உண்மையாவே சொல்லணும் அப்படின்னா ஒரு பேரிழப்பு. இப்படி ஒரு ஏழை பங்காளன் ஏழை தலைவனை வந்து இந்த தமிழ்நாடு வந்து கண்டிப்பா மிஸ் பண்றோம்.
எப்படி நமக்கு ஐஜேகே சார்பா வந்து யாரு கூட தொட தேமுதிக?
அது நம்ம அரசியல் நிலைப்பாடு அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு. இப்ப அவங்க ஜனவரி 9ஆம் தேதி கடலூர்ல மாநாடு நடத்துறாங்க. அந்த கடலூர் மாநாட்டுல அறிவிப்பதாக அன்னியார் பிரேமலதா அவர்கள் சொல்லியிருக்காங்க. சோ அந்த முடிவை பொறுத்து அவர்கள் அது வந்து அவங்களுடைய அரசியல் சூழல்ல அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க அவங்களுடைய கருத்து. நாங்க அந்த 9ஆம் தேதிக்காக நாங்களும் வெயிட் பண்றோம், என்ன பண்றாங்க அப்படின்னு பாக்குறதுக்கு.
ஆனா எப்படி பாக்குறீங்க? வந்து கட்சி எதுவுமே சாராத ஒரு தலைவர்
கட்சி எதுவுமே
எதுவுமே எந்த கட்சியாரா இருந்தாலும் விஜயகாந்த பிடிக்காத ஒரு ஆள் இருக்கு அப்படிங்கிறத எப்படி
ஆமா, அது கிடையவே கிடையாது. எல்லா அரசியல் கட்சிகளை சார்ந்து எல்லாருமே விரும்பக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர் விஜயகாந்த் அவர்கள். அதை தான் நாங்க சொல்றோம். அவர் இல்லாதது ஒரு அரசியல் வெற்றிடம் அப்படிங்கறத நாங்க எங்க சார்பா நாங்க சொல்லிக்கிறது.
இதோட யாரு கூட கூட்டணி வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்?
இப்ப நாங்க எதுக்கு வந்திருக்கோம் அதை பத்தி கேட்க மாட்டீங்களா?
ஏற்கனவே வந்து எடுத்துட்டோம், இந்த மாதிரி இருக்குது. ஏன்னா மக்கள் மத்தியில வந்து தலைவர் வந்து மிஸ் பண்ணிட்டோம் மக்கள்.
சொல்லுங்க.
எப்படி பாக்குறீங்க? இந்த தடவை நம்ம ஆட்சியை பிடிக்கணும் இல்லைங்களா?
நாங்க எந்த கூட்டணிக்கு போனாலும் அந்த கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும். அந்நியார் என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு நாங்க கட்டுப்படுவோம். அந்நியார் என்ன முடிவெடுத்தாலும் நாங்க கட்டுப்படுவோம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எந்த கட்சியோட கூட்டணி வைக்குதோ அந்த கட்சி தான் கண்டிப்பா ஆட்சி அமைக்குது.
ஆனா மக்கள் மத்தியில வந்து தேமுதிகவும் டிவிகே விஜய் கட்சியும் கூட்டணி வைக்கணும்னு சொல்றாங்க.
வாய்ப்பில்லை ராஜா,
என்ன காரணம் சீமான் கூட
வாய்ப்பில்லைங்க. டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு கட்சி கூட எந்த கட்சியோட கூட கூட்டணி வச்சாலும் வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கு. ரெண்டு கட்சியோட தான் கண்டிப்பா வைக்கும்.
ஏன்னா வந்து நாம் தமிழர் சீமான் விஜய் மாதிரி உள்ள ஆளுகளை வந்து ரெஃபர் பண்ண மாட்டேங்கிறீங்க.
அதாவதுங்க, சட்டசபைக்கு போறவங்களை பத்தி தான் நம்ம பேசணும், வீட்டுக்கு போறவங்களை பத்தி நம்ம எதுக்கு பேசணும்? ஓகேங்களா?
அதனால விஜய் தான்.
ஓட்டு வாங்க, அப்படி ஜெயிக்க மாட்டாரு, ஜெயிக்க வாய்ப்பு இல்லைங்க.
அந்த மாதிரி
நான் வந்து சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டையிலேருந்து வந்திருக்கேன். சிவகங்கை மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை செயலாளராக இருக்கேன். பேர் ராஜீவ்காந்தி. சொல்லுங்கள்.
ஆனா இப்ப தேமுதிக வந்து டிவிகே கூட கூட்டணி வச்சுக்கிட்டா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எங்கள் கட்சி தேமுதிக வந்து 2005 செப்டம்பர் 14 உருவாக்கப்பட்ட கட்சி. தவெக வந்து 2023 உருவாக்கப்பட்ட கட்சி. நாங்கள் கட்சி ஆரம்பித்து 20 ஆண்டுகள் கடந்துட்டோம். இப்போ நாங்கள் போய் அவங்ககிட்ட கூட்டணி வைக்கணுமா இல்லை அவங்க எங்கிட்ட கூட்டணி வைக்கணுமானா, எங்களை தேடி வர்ற கட்சிகளோட நாங்கள் கூட்டணி அமைக்க தயாராக இருப்போம்.
இல்ல நீங்க போய் கூட்டணி வைக்கணும்.
அதுக்கான முடிவு தலைமையில் அந்நியர் எடுக்கிற முடிவை நாங்கள் வரவேற்போம்.
மக்கள் மத்தியில என்னன்னா, கேப்டன் அவர்களை நாங்க முதல்வர் ஆக்காம விட்டுட்டோம், நாங்க பெரிய தப்பை பண்ணிட்டோம், அந்த தப்பை விஜய்கிட்டே பண்ணக்கூடாதுன்னு இருக்காங்க. ஒருவேளை இது ரெண்டும் சேர்ந்து பயணிச்சா மக்கள் மத்தியில ஒரு ஆதரவு இருக்கும்ல, அதனால கேக்குறேன்.
அதே கருத்தை தவெக தொண்டர்கள் என்ன நினைக்கலாம், 20 ஆண்டு காலமாக நாங்கள் கட்சி ஆரம்பித்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம், அரசியல் காலத்தை பயணிச்சுட்டு இருக்கோம். விஜய் இப்போ சமீப காலம் வந்திருக்காரு, மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை வந்து தீர்மானிக்கிற முடிவு மக்கள் கையில் இருக்குது. அது தேர்தல் காலத்தில் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது 2026 பொறுத்து இருக்குது. அதே தவெக தொண்டர்களும் தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்களும் ஏன் அந்நியர் பிரேமலதா அவர்களை முதலமைச்சராக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து தேமுதிகவிலிருந்து இணையலாமே அப்படிங்கிறத.
ஓட் பேங்க் இல்லைன்ற ஒரு ஃபீலிங் எல்லாருக்குமே இருக்கு. தேமுதிகவோட பழைய ஓட் பேங்க் இப்போ இல்லைன்றாங்க, அதனாலேயே வந்து கூட்டணி வைக்க முடியாது அப்படின்ற மாதிரி.
தேமுதிக வந்து 2005 கட்சி ஆரம்பிக்கும் 2006 முதல் சட்டமன்ற தொகுதியில் விருத்தாச்சலம் தொகுதியில் தலைவர் கேப்டன் முதலமைச்சர் எம்எல்ஏ வந்தாங்க. அப்போவே நாங்கள் வந்து 7.1 வந்தோம். 2009 பாராளுமன்ற தேர்தலில் வந்து 10.5 வாக்கு சதவீதம் வந்திருந்தோம். நாங்கள் இந்த காலத்தில் தமிழகத்தில் இருக்கிற அரசியல் கட்சியில் மூன்றாவது அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி. விஜய் இன்னும் தன்னுடைய வாக்கு சதவீதத்தை தேர்தல் களத்தில் நின்று ப்ரூவ் பண்ணல.
இப்போ இல்லைல்ல,
நாங்கள் ஏற்கனவே ப்ரூவ் பண்ணிட்டோம், நாங்கள் மாநில கட்சி.
இப்போ ஓட் சதவீதம் ரொம்ப கம்மியா இருக்கு.
விஜய்க்கு எங்களுக்கு என்ன சதவீதம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். விஜய்க்கு என்ன சதவீதம் இருக்குன்னு விஜய் இனிமேல் நின்று தான் அதை ப்ரூவ் பண்ண முடியும். அப்போ நாங்கள் தான் இதில் பெரிய கட்சி, எங்களை தேடி தான் விஜய் வரணுமே தவிர விஜயை தேடி நாங்கள் தேமுதிக தொண்டர்கள் போக வேண்டிய அவசியம் ஏற்படாது. இருப்பினும் தலைமையில் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்நியர் எடுக்கிற முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுறோம் தொண்டர்.
ஆனா தலைவர் கேப்டன் யாரு கூட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க? நமக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இந்த மட்டும் முதல்வராக இருக்க வேண்டிய கேப்டன் வந்து இந்த மாதிரி போன தடவை வந்து அதிமுக கூட்டணி வச்சிருந்தாரு. எல்லா கட்சிகளுமே வந்து இதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. குறிப்பா விஜய் அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் யாரோட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
முன்னாடி
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நம்முடைய கழக கேப்டன் அவர்கள் மக்களுடனும் தெய்வத்துடனும் தான் கூட்டணி வச்சார். அதனால வந்து வரக்கூடிய காலங்களில் மக்கள் எதில் கூட்டணி வச்சா ஜெயிக்க முடியுமோ அதில் நம்முடைய அந்நியார் வந்து வரக்கூடிய ஜனவரி 9ஆம் தேதி மாநாட்டில் யார் கூட கூட்டணி வச்சா ஜெயிக்க முடியுமோ அந்த கூட்டணியில் வந்து கண்டிப்பாக இடம் பெறுவோம்.
இடம் பெறுவோம்.
எப்படி பாக்குறேன்னா, இப்ப வந்து விஜய் இருக்காரு, ஒரு மாபெரும் ஒரு இளைஞர் ஒரு படை இருக்குது, கேப்டன் சைடு ஒரு இளைஞர் படை இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நாங்களும் 25 லட்சம் பேர் வச்சிருந்தோம்ல.
இல்ல அதைத்தான் அதனாலதான் சொல்றேன் நான்.
நாங்களும் 2005 25 லட்சம் பேர்த்த கூட்டி என் தானே தலைவர் கூட்டினார்ல, கூட்டத்தை கூட்டினார்ல. அன்னைக்கு இந்த மீடியா இல்லை, அன்னைக்கெல்லாம் இல்லை இல்லை. அன்னைக்கு நாங்களும் 25 லட்சம் பேர் இங்கேருந்து மதுரைக்கு லாரி எடுத்து இங்கேருந்து நாங்கள் போய் காமிச்சோம்.
முதல் மாநாடு பிரம்மாண்டமான மாநாடுல.
சேலம் மாநாடு இருக்கு, நாங்களும் அங்கங்கே கூட்டத்தை கூட்டியிருக்கோம்.
நான் வந்து அவங்க கூட்டம் பெருசுன்னு சொல்லல. இப்ப அந்த சைடு ஒரு கூட்டம் ஒருவேளை
எந்த முடிவாக இருந்தாலும் எங்கள் அந்நியார் வாங்கும்போது அந்நியார் அவங்க எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம். தலைமை என்ன எடுக்கிறாங்களோ அதுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம். தொண்டை கடைக்கோடி தொண்டைகளை அதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆனால் நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். நல்லதே நடக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
விஜய் வந்து வந்து கூட்டணி வச்சுக்கிட்டா நீங்க ஏத்துக்கிறீங்களா?
அது அந்நியார் அவங்க வந்து எங்களோட சேர்ந்தா ஏற்றுக்க முடியும். நாங்கள் எப்படி அங்கே போக முடியும்?
நீங்க போவீங்கன்னு நான் சொல்லவே இல்லை. அவர் வந்து உங்க கூட சேர்ந்துக்கிட்டா நீங்க ஏத்துக்குவோம்.
அது அதை ஏற்றுக்குவோம் ஏற்றுக்குவோம் ஏற்றுக்குவோம். அது அந்நியார் முடிவு பண்ணுவாங்க.
ஆனா எப்ப இல்ல அந்நியார் தான் முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா கட்சிக்காரங்கிட்ட என்ன மாதிரி வரவேற்பு இருக்குன்னு அவங்க நினைப்பாங்களா? இப்போ விஜய் வர்றாருன்னா, ஏன்னா அந்த சைடு வந்து இவ்வளவு இளைஞர் இருக்காங்க, கட்சிக்காரர் ஒரு ஒரு மனுஷன் தெரிஞ்சுக்கிற முடியாது. அதனால கேட்கறேன் நான்.
நாங்கள் வந்து அவங்க நாங்கள் எங்களோட வந்தால் நாங்கள் ஏற்றுக்குவோம். நாங்கள் அவர்கிட்ட போகிறது வந்து அந்நியார் தான் முடிவு பண்ணணும். நல்ல கூட்டணினா அந்நியார் முடிவு பண்ணுவாங்க. நாங்கள் எல்லாம் எதிர்பார்க்குறோம். எல்லா தொண்டனும் வந்து ஆசைப்படுறது வந்து அந்நியார் வாயிலிருந்து என்ன வருதுன்னு எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. அது ஜனவரி 9ஆம் தேதி மாநாட்டில் எங்கள் தலைவர் கேப்டன் மனித தெய்வம் கூட்டின மாதிரி ஒரு கூட்டத்தை நாங்கள் கூட்டுவோம். கிட்டத்தட்ட திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து பல ஒரு நூற்றுக்கணக்கான காரு நாங்கள் எல்லாம் பேசியிருக்கோம். எல்லாம் லட்சக்கணக்கான தொண்டைங்க நாங்கள் கூடுவோம். அங்கே எங்கள் அந்நியார் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு எல்லா மாவட்ட செயலர் கட்டுப்படுவோம்னு சொல்லி நாங்கள் சொல்லிக்கிறாங்க.
நீங்க எப்படி நான் பாக்குறீங்க? இந்த மாதிரி விஜய் மாதிரி இப்ப வந்து ஒரு அரசியலுக்கே வர்றாரு, வந்து விஜய் அந்த கூட கூட்டணி வச்சா எப்படி இருக்குண்ணா?
நாங்கள் வந்து மெயினாக நாங்கள் எதிர்பார்க்கறது எங்களோட எந்த ஏடிஎம்கேயா இருக்கட்டும் டிஎம்கேயா இருக்கட்டும் எங்களோட வந்து சேர்ந்தால் நாங்கள் ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். சின்ன கட்சியாக இருக்கட்டும் பெரிய கட்சியாக இருக்கட்டும் எங்களோட வரணும். எங்கள் அண்ணியை நாடி வரணும். எங்கள் கேப்டன் நாடி வந்தால் நாங்கள் ஏற்றுக்குவோம். அவங்க எங்களுக்கு வர்றதுக்கு முடிவாக இருக்காங்களான்னு அவங்கள்ட்ட கேட்டு ஆலோசனை பண்ணுவோம்.
நாங்கள் திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம்.
ஆமாம்,
நைட்டு கிளம்பி
இல்ல இப்போ வந்து எல்லாரும் வெளியில பேசுறதா பாத்தீங்கன்னா விஜய் வந்து தேமுதிகவும் அதாவது டிவிகேவும் டிஎம்டிகேவும் கூட்டணி சேர வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. உங்ககிட்ட அதுக்கான வரவேற்பு இருக்குமாண்ணா?
வாய்ப்பு இருந்து அவர் வந்து எங்களோட அண்ணியோட கை கோர்த்தா நாங்கள் வரவேற்போம், கட்டாயம் வரவேற்போம்.
வெற்றி வாய்ப்பு
அவரும் வந்து சின்ன கேப்டன் தான், எங்களை பார்த்து அவர் வந்திருக்காரு. அதனால நாங்கள் வந்து ஒன்று சேர்க்க ரெடியாக இருக்கோம். ஆனால் அவர் வரணும்.
இல்ல, அவர் தான் அதான் சொல்லிருக்காரு, இந்த மாதிரி வர்றவங்களை வரவேற்பு.
ஆமாம், அவர் வந்து நாங்கள் ஒன்று சேர்ப்போம்.
இல்லை, நம்ம என்ன சொல்ல போகிறோம், வேற ஒன்றும் இல்லை. எங்கள் தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதுக்கு நாங்கள் எல்லாரும் கட்டுப்படுறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
அது கட்டுப்படுவோம்.
அவர் விஜய் வர்றாரு இல்லை மற்றவங்க வர்றாங்க அப்படின்றதுக்காகலாம் இல்லை. தலைமை ஒரு முடிவு எடுத்துச்சுன்னா யாரு கூட கூட்டணி வச்சாலும் சரி, தலைமை முடிவு எடுத்துச்சுன்னா சரியாக வேலை பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
ஆனா இப்போ விஜயகாந்துக்கு என்ன ஒரு வரவேற்பு இருந்துச்சோ அதுதான் இப்போ விஜய் கிட்ட வந்து மக்கள் கிட்ட ஒரு இருக்குது. எல்லாரும் சொல்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க விஜயகாந்தை வந்து முதல்வர் ஆக்காம விட்டுட்டோம், அதை நாங்க சரியா பயன்படுத்தாம விட்டுட்டோம், அந்த தப்ப விஜய் கிட்ட பண்ணிடக்கூடாதுன்னு இருக்காங்க. அதனால ஒரு மேல டிஎம்டிக்கு
இது வந்து அவங்களுடைய நிலைப்பாடு, அதாவது டிவிகே கட்சிக்காரர்களுடைய நிலைப்பாடு. எங்களுடைய நிலைப்பாடு என்னன்னா, எங்கள் கட்சியோட வந்து நாங்கள் எங்கள் தலைமையில், இப்போ எங்களுடைய தலைமையில் ஏற்றுக்கிட்டால் நாங்கள் வர்றதுக்கு ரெடியாக இருக்கோம்.
ஆனா இந்த மாதிரி வந்து தலைவர் கேப்டன் இருக்காரு, தேர்தல் வேற வரப்போகுது. இந்த நேரத்துல யாரு கூட கூட்டணி வச்சா ரொம்ப பலமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவங்களுக்கும் சரி நமக்கும் சரி.
அப்படி இல்லை, எங்கள் அண்ணி சொன்ன எந்த கூட்டணியோ அந்த கூட்டணிக்கு நாங்கள் வேலை செய்வோம். அண்ணி சொல்கிற அந்த கூட்டணிக்கு நாங்கள் வேலை செய்வோம்.
ஆனா வந்து ரொம்ப பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா வந்து இப்போ வந்து ஒரு சைடு சீமான் சார் வாய்ப்பு இருக்குங்கிறாங்க, இன்னொரு சைடு வந்து பாத்தீங்கன்னா
தலைமை எங்கள் அண்ணி என்ன சொல்கிறாங்களோ, தலைமை என்ன சொல்லுதோ தொண்டருங்க அத்தனை பேரும் கட்டுப்பட்டு வேலை செய்வோம்.
விஜயோட கூட்டணி சேர்ந்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது எங்களுக்கு தெரியல,
அண்ணி சொல்றதுதான். பட் இந்த மாதிரி ஒரு பெருவாரியான கூட்டம், கேப்டனுக்கு எப்படி ஒரு கூட்டம் இருந்துச்சு, அதே மாதிரி விஜய்க்கு ஒரு கூட்டணி இருக்கு.
அது தெரியல.
நாங்கள் விஜய் பற்றி பேசுறதுக்கு நாங்கள் விரும்பலைங்க.
சரி
விரும்பலைங்க.
நாங்கள் கேப்டன் தான்.
கேப்டன்
சரி
விஜய்லாம் வந்து
கேப்டன் சம்மந்தம்.
அதிமுக வேஷ்டி எடுங்க.
கேப்டன் கூட கம்பல் பண்ணாதீங்க.
நாங்கள் அதிமுக அவர் கேப்டனுடைய விசுவாசி.
சரி
என்ன ஒரு மருந்த எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் தம்பி.
சரி
என்ன அவருடைய புள்ளிக்கு சசிகலா அம்மா சின்னம்மானுடைய சார்பாக நாங்கள் வந்துக்கிறோம்.
சரி.
ஏன்
எப்படி நான் பாக்குறேன், இதோட கேப்டன் யாரு கூட கூட்டணி வச்சுக்கிட்டா பலமா இருக்கும்?
அவங்க தான் முடிவு பண்ணணும், தலைமை தான் முடிவு பண்ணணும்.
இல்ல இருந்தாலும் நமக்கு ஒரு என்ன இருக்கும்ல, கேப்டன் இவரோட கூட்டணி வச்சுட்டா இந்த விட்டு அரசியல் ஒரு மாற்றம் ஏற்படும்னு. அது யாரா இருக்கும்?
நாங்கள் எங்கள் கூட வரணும்னு தான் ஆசைப்பட்றோம்.
சரி
அவங்க வந்தாங்கன்னா சசிகலாவும் அதிமுக ஒன்று தான், சசிகலா அம்மா தான் அதிமுக.
சசிகலா அவர்கள் கூட அதிமுக கூட
சரி.
அது அவங்க தானே எடப்பாடியார் வச்சுட்டு போனது அவங்க தானே. அதனால் எடப்பாடியார் கட்சி கிடையாது.
சரி, தேமுதிகவும் அண்ணன் கேப்டன் இந்த மாதிரி கூட்டணி அமைஞ்சா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது நல்லா இருக்கும். நான் வின் பண்ணி காட்டுவோம். முன்ன எதிர்கட்சியாக நின்னார்ல தலைவர், அவர்கிட்ட தாங்க இந்த அதிமுக போயிருக்கோம். சில பேர் கலகம் பண்ணி எங்களுக்கு பிரச்சனை ஆச்சு.
விஜயகாந்த் அவர்கள் கிட்ட தான் அதிமுக போயிருக்குன்னு சொல்றீங்களா?
ஆ ஆமாங்க, கேப்டன் கிட்ட தான் கட்சியை ஒப்படைச்சிருப்பாங்க அம்மா.
ஆமா,
அந்த அளவுக்கு அவர் மேலே நம்பிக்கை இருந்தது. இப்போவும் நம்பிக்கை எங்கேயும் போகல. நாங்கள் அதிமுக இருக்கவங்க எங்கள் கூட தான் அவங்க வரணும்னு ஆசைப்படுறோம். நாங்கள் வெற்றி நிச்சயம் உண்டு.
வந்தா வெற்றி வாய்ப்பு. நன்றி.
ஆ.